வணக்கம். மகா கஞ்சனின் கதை. கந்தன் என்ற ஒரு மகா கஞ்சன் ஆலங்குடி என்ற ஊரில் வசித்து வந்தான். ஒரு நாள் விமான நிலையத்தை பார்ப்பதற்காக தன் மனைவியோடு சென்றார். விமானம் மேலே கிளம்புவதையும் வானில் வட்டமிடுவதையும் கீழே இறங்குவதையும் இருவரும் ஆர்வத்துடன் வேடிக்கை பார்த்தனர். அவர்களின் ஆர்வத்தை பார்த்த விமானி ஒருவர், நீங்கள் இருவரும் வாருங்கள், ஆளுக்கு நூறு ரூபாய் தான், வானத்தில் ஒரு சுற்று சுற்றிவிட்டு வரலாம் என்றார். கஞ்சனுக்கு ஆர்வம்தான், ஆனால் செலவுக்கு பயந்து நாங்கள் வரவில்லை என்றான். அவர்களிடம் பணம் பெற நினைத்த விமானி, நீங்கள் எந்த கட்டணமும் இல்லாமல் உங்களை இனாமாகவே விமானத்தில் ஏற்றிச் செல்கிறேன். வானத்தில் விமானம் பறக்கும்போது என்ன நடந்தாலும் நீங்கள் சிறு சத்தம் கூட போடக்கூடாது. அப்படி சத்தம் போட்டால் இருநூறு ரூபாயை நீங்கள் கொடுத்து விட வேண்டும் என்றார். கஞ்சன் தன் மனைவியுடன் விமானத்தில் ஏறி அமர்ந்தான். விமானம் தலைகீழாக பறந்தது, சீறி பாய்ந்தது. உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்த கஞ்சன் சத்தம் போடாமல் இருந்தான். விமானத்தை தரை இறக்கினார் விமானி. கஞ்சனுக்கு கை கொடுத்து, நான் பயமுறுத்தும் விமான விளையாட்டுகளை நான் வானத்தில் செய்யும் போது வேறு யாராக இருந்தாலும் சத்தம் போட்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் சிறு சத்தம் எழுப்பவில்லை. எப்படி இது உங்களால் முடிந்தது என்று கேட்டார் விமானி. நான் கூட ஒரே ஒரு சமயம் என் மனைவி விமானத்திலிருந்து கீழே விழுந்தபோது கத்த நினைத்தேன். நல்ல வேளை கத்தாமல் இருந்தேன். கத்திருந்தால் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றான் கஞ்சன். அதை கேட்ட விமானி மயங்கி விழுந்தார். சிக்கனம் இருக்கலாம், ஆனால் கஞ்சத்தனம் இருத்தல் கூடாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.